இந்த வீடியோவில் சிறுகீரை கடையல் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா உங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போது வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி இது மூணுமே நம்ம தாளிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு கட்டு கீரைக்கு நான் 2 வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். வெங்காயத்து கூட பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். நான் 4 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இது ரெண்டையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். கொஞ்சம் ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஒரு 3 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது மூணையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கி நல்லா வரத்துக்காக ஒரு மூடியை போட்டு நம்ம மூடி ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதங்குற வரைக்கும் விட்டுறலாம். இப்போ கீரையை ஒரு 3 தடவை நான் அலசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம தாளிச்சது மூடி போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம மூடியை எடுத்துகிட்டு ஒரு தடவை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கீரையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கீரையும் எல்லா இப்போ ஒரு 2 தடவை நம்ம வதக்கி விட்டுக்குவோம். இப்போ தக்காளி, வெங்காயம், கீரை, பச்சை மிளகாய் இது எல்லாமே ஒன்றா கலந்து எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி வேணால் ஒரு கால் டம்ளர், அப்படி இல்லைன்னா ஒரு அரை சொம்பு தண்ணி ஊற்றிக்கிட்டு ஒரு மூடியை போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ கீரை ஒரு சைடு வெந்துட்டு வரட்டும். நம்ம வந்து புளியை ஊற வச்சு எடுத்துக்கலாம். கீரைக்கு புளியை கரைச்சி ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். புளி நல்லா ஊறி வந்ததுக்கப்புறமா நம்ம புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம வந்து கீரை தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளியை இதில் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். புளி கீரை எல்லாமே நம்ம இப்போ வந்து ஒரு மண் சட்டியில் போட்டு கடைஞ்சி எடுத்துக்கலாம். கீரையெல்லாம் வடிகட்டி எடுத்தாச்சு. சட்டியில் கடையுது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மண் சட்டியில் நம்ம நல்லா கடைஞ்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். தேவையான அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடட்டும். அப்புறம் நம்ம வந்து வடகம், காஞ்ச மிளகா, பூண்டு இது மூணுமே நான் எடுத்திருக்கேன். எண்ணெயோட கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா பூண்டு சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். பூண்டு கூடவே கொஞ்சமாக நம்ம வடகம் சேர்த்துக்கிறோம். கீரைக்கு வடகம் சேர்த்துக்கினா அந்த ஸ்மெல்லும் ருசியும் நல்லாயிருக்கும். நல்லா பொன்னிறமாக வறுபட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். நான் 2 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். நல்லா பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறமா நம்ம கடைஞ்சி வச்ச கீரையை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கீரையை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தாளிக்கும் போது அந்த வடகத்தோட ஸ்மெல்லு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து கீரை குழம்பு வச்சாலே கடலை எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுவேன். அது கூட வடகம் போட்டு தாளிச்சிங்கன்னா வேறு லெவல் ஸ்மெல் வரும். நீங்கள் வேணால் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சிறுகீரை கடையல் ரெடி. இது சுட சுட சோறு வடித்து அது கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த கடையல் வந்து களி செஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நான் இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய் பாய்.